ட்ராவல் கைட் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். நீண்ட கால நேரத்திற்கு பிறகு உங்களை மீண்டும் சந்திக்கிறோம் ஒரு அருமையான பயணத்தோடு. இலங்கையில் இருக்கக்கூடிய ஏராளமான சுற்றுலா தலங்களை உங்களுக்கு வீடியோ மூலமாக காட்சிப்படுத்துகின்ற முயற்சியில் நாங்கள் இறங்கியிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய வாரம் இந்த ட்ராவல் கைட் யூடியூப் ஊடாக உங்களுக்கு நாங்கள் காட்டிருக்கின்ற ஒரு அருமையான இடம் பம்பஹின, அதாவது கொழும்பு பதுளை பிரதான வீதியில் பம்பஹின ஹல்துமுல்லை அப்படிங்கிற டவுனுக்கு இடையில் இருக்கின்ற ஒரு அழகான ஏரியா தான் Galapitagala அப்படிங்கிற ஒரு ஏரியா. ஒரு சிங்கள பெயரை கொண்ட ஒரு ஊர். இந்த ஊரில் என்ன அப்படி விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், aliens ராக் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு இடம் இருக்குது. அதாவது ஒரு பெரிய ஒரு மலைத்தொடரில் ஒரு கற்பாறை ஒன்று, ஒரு சிறிய கற்பாறை மேலே இன்னொரு பெரிய கற்பாறை அப்படியே நிற்கிது. அதாவது ஏலியன்ஸ் வாழ்ந்த காலத்தில், அதாவது இலங்கையில் மட்டுமல்ல இந்த உலகத்தில் ஏலியன்ஸ் வாழ்ந்திருக்கக்கூடும் அப்படிங்கிற நம்பிக்கை இன்று விஞ்ஞானபூர்வமாக எல்லா இடங்களிலும் தேடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இலங்கையிலையும் ஏலியன்ஸ் வாழ்ந்திருக்காங்க அப்படி அப்படிங்கிறதுக்கான சில ஆதாரங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இங்கே காணப்படுகின்ற இந்த மலைத்தொடரில் இருக்கின்ற இந்த கற்பாறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏலியன்ஸ் அப்படிங்கிற முக வடிவத்தோடு காணப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சிக்குரிய ஒரு ஆச்சரியமான விடயமாக இருக்கின்றது. பம்பஹின மற்றும் ஹல்துமுல்ல டவுன்களுக்கு இடையில், அதாவது பம்பரகந்த, இலங்கையில் உயரமான நீர்வீழ்ச்சியான பம்பரகந்த நீர்வீழ்ச்சிக்கு போகிற இடத்துல சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் Galapitagala அப்படிங்கிற ஏரியாவுக்கு போகிற ஒரு ரோடு வரும். அந்த ரோட்லேயே நாங்கள் பயணம் செஞ்சோம்னு சொன்னால் அழகான ஒரு மலைப்பகுதியான இடம், ஒரு காடுகளுக்கு இடையில் ஒரு சிறப்பான ஒரு பாதை. பைக் ரைடிங் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சூப்பராகவே ஒரு அனுபவத்தை தரக்கூடியது. எனவே அந்த இடத்துக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான ஒரு மண் ரோடு இவ்வளோ தான் இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் பைக்கெல்லாம் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் வந்து நாங்கள் காட்டு வழியாக ஒரு நடை பயணத்தை போகணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஆபத்தான பகுதியாக தான் இது காணப்படுது. என்று சொன்னால் மிருகங்கள் அதிகமாக நடமாடக்கூடிய ஒரு இடம் இந்த இடம். அதே போன்று மழை காலங்களில் வழுக்கக்கூடிய ஒரு இடம் இந்த இடம். அதிகமான காற்று வீசக்கூடிய இடம் இந்த இடம். எனவே அதிகமான காற்று காலங்களில் மழை காலங்களில் ரொம்பவும் அவதானமாக போக வேண்டிய ஒரு இடம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வந்துட்டோம் Galapitagala அப்படின்னு சொல்கிற aliens face rock அப்படிங்கிற ஒரு அழகான இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அங்கேருந்து பார்க்குற அந்த வியூ வந்து மனதுக்கு அப்படியே ஒரு இதமான ஒரு இனிமையை தருகின்றது. எங்களுடைய கவலைகளெல்லாம் மறக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். நிச்சயமாக நண்பர்களோட ஒரு டூர் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டு போங்க. aliens face rock ஹல்துமுல்ல பிரதேச சபைக்கு உட்பட்ட Galapitagala அப்படிங்கிற அந்த இடத்துல அமைஞ்சிருக்குது.
துணையாய் துணையாய் நடந்தாய் அருகே. மனமே மனமே எனதன்பு மனமே, எனக்காய் எனக்காய் சுமந்தாய் வலியே.
ஓகே நண்பர்களே, அடுத்ததாக இந்த Galapitagala அதுக்கு பக்கத்துலேயே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் aliens வாட்டர்ஃபால் அப்படிங்கிற ஒரு அழகான நீர்வீழ்ச்சி குளிக்கிறதுக்கு மிக சிறந்த இடம். எனவே அந்த இடத்துக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.